ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். தீபாவளி பண்டிகையையொட்டி நாடு முழுவதும் 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்புப் படை வீரர்கள் 180 பேர் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல தயார் நிலையில் உள்ளதாக தேசிய பேரிடர் மீட்பு மேலாண்மை அதிகாரிகள் கூறியுள்ளனர். கேரளாவில் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் நிர்வாக மற்றும் கொள்கை முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டில் ஆயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. இனி விரிவான செய்திகள். தீபாவளி பண்டிகையையொட்டி நாடு முழுவதும் 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லி ரயில் நிலையத்தில் ஆய்வு செய்த அவர், புதிதாக கட்டப்பட்டுள்ள பயணிகள் பகுதியில் பல்வேறு பயணச்சீட்டு முன்பதிவு மையங்கள், கழிவறைகள் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். பயணிகளின் வசதியை கருத்தில் கொண்டு ரயில்வே ஊழியர்கள் 24 மணி நேரமும் பணியாற்றி வருவதாக அவர் தெரிவித்தார். பின்னர் அங்கு அமைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறைக்கு சென்று பாதுகாப்பு கண்காணிப்பு நடவடிக்கைகளை திரு அஸ்வினி வைஷ்ணவ் ஆய்வு செய்தார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் நிலவும் தொகுதி உடன்பாட்டில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களுக்கு தீர்வு காணுமாறு அக்கூட்டணியின் தேர்தல் ஒருங்கிணைப்புக் குழு தலைவரும் ராஷ்ட்ரிய ஜனதாதள கட்சித் தலைவருமான திரு தேஜஸ்வி பிரசாத் யாதவை காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. அம்மாநிலத்தில் முதல்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று முன்தினம் முடிவடைந்த நிலையிலும் கூட அக்கூட்டணியின் சார்பாக போட்டியிடும் கட்சிகளின் தொகுதிகள் குறித்து அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. பல்வேறு தொகுதிகளில் காங்கிரஸ், ராஷ்ட்ரிய ஜனதாதளம் மற்றும் இடதுசாரி கட்சிகளின் வேட்பாளர்கள் ஒருவரை ஒருவர் எதிர்த்து வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளின் கூட்டணிக்கு எதிராக ஆறு தொகுதிகளில் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. இரண்டாம் கட்ட தேர்தலுக்கு வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்வதற்கு நாளை கடைசி நாளாகும். நாகாலாந்தில் தேசிய ஜனநாயக முற்போக்கு கட்சியும் நாகா மக்கள் முன்னணியும் இணைந்து ஒரே கட்சியாக செயல்பட முடிவு செய்துள்ளன. தலைநகர் கோஹிமாவில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் பொதுக்குழு கூட்டத்தின்போது இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இக்கட்சிகளின் இணைப்பு தீர்மானத்தை முன்மொழிந்து உரையாற்றிய அமைச்சர் திரு கே.ஜி. கென்யே, இந்நடவடிக்கை நாகா மக்களின் மாநில அரசியல் அடையாளத்தை வலுப்படுத்தும் என்று குறிப்பிட்டார். ஜம்மு, பதான்கோட் கண்டோன்மெண்ட், பதான்கோட் நகரம், காத்ரா, ஸ்ரீநகர், பத்காம் உள்ளிட்ட ரயில் நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பயணச்சீட்டு இல்லாமல் பயணம் செய்தவர்களிடமிருந்து அபராதமாக ஒரே நாளில் 5 லட்சம் ரூபாய் பெறப்பட்டுள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மொத்தம் 673 பயணிகளிடமிருந்து இந்த அபராதம் வசூலிக்கப்பட்டதாக ரயில்வேயின் ஜம்மு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். கொல்கத்தாவில் தடை செய்யப்பட்ட 600 கிலோகிராம் பட்டாசுகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். டோப்சியா காவல்துறையினர் நடத்திய சோதனையின்போது இந்த பட்டாசுகளை மறைத்து எடுத்துச் சென்ற ஒருவர் கைது செய்யப்பட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்புப்படை வீரர்கள் 180 பேர் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல தயார் நிலையில் உள்ளதாக தேசிய பேரிடர் மீட்பு மேலாண்மை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்புப்படை வீரர்கள் 30 பேர் கொண்ட ஐந்து குழுக்கள் சென்னை, திருநெல்வேலி, அரக்கோணம் ஆகிய பகுதிகளுக்கு செல்ல தயார் நிலையில் உள்ளதாக தேசிய பேரிடர் மீட்புப் படையின் துணை கமாண்டன்ட் திரு பிரவீன் பிரசாத் தெரிவித்துள்ளார். கேரளாவில் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இடுக்கி, மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோட் ஆகிய ஐந்து வட மாவட்டங்களில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவனந்தபுரம், கொல்லம், ஆலப்புழா தவிர மற்ற மாவட்டங்களில் மஞ்சள் நிற எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மழையால் பாதிக்கப்படக்கூடிய இடங்கள் கண்டறியப்பட்டு அப்பகுதிகளுக்கு பேரிடர் மேலாண்மை குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. குமுளியில் நேற்றிரவு பலத்த மழை பெய்து கொண்டிருந்தபோது வாகனத்தில் சென்ற ஒருவர் கீழே விழுந்து உயிரிழந்தார். நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக முல்லைப் பெரியாறு அணையின் நீர்மட்டம் 139.20 அடியை எட்டியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கேரளாவின் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கும் நிலச்சரிவும் ஏற்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடகேரளா மற்றும் நீலகிரி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் தமிழகத்தில் ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 8611 கன அடியாக இருந்த நிலையில் இன்று காலை 11,667 கன அடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான வடகேரளா மற்றும் நீலகிரி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் பவானிசாகர் அணைக்கு வந்து சேரும் பவானி ஆறு மற்றும் மாயாற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையின் நீர்மட்டம் 100 அடியை எட்டும் நிலையில் உள்ளது. அணையிலிருந்து பாசனம் மற்றும் குடிநீர் தேவைக்காக கீழ்பவானி வாய்க்காலில் 1300 கன அடி தண்ணீரும், பவானி ஆற்றில் 100 கன அடி தண்ணீரும் என 1400 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஈரோட்டிலிருந்து பி.சி. மூர்த்தி.
அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் நிர்வாக மற்றும் கொள்கை முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டின் அனைத்து 50 மாகாணங்களிலும் ஆயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அட்லாண்டா, லாஸ் ஏஞ்சல்ஸ், நியூயார்க் போன்ற நகரங்களில் மக்கள் பெருமளவில் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனநாயக மாண்புகளுக்கு எதிரான நிலை, கடுமையான குடியேற்ற சட்டங்கள், நகரங்களில் கூட்டுப்படைகளை நிறுத்துதல், சுகாதார நலன் போன்ற அரசு நலத்திட்டங்களை நிறுத்தியது போன்ற நடவடிக்கைகளை கண்டித்து அமெரிக்காவில் மன்னராட்சி வேண்டாம் என்ற பெயரில் இப்போராட்டம் நடைபெற்றுள்ளது. ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் சண்டை நிறுத்தத்திற்கு ஒப்புக் கொண்டுள்ளன. இதற்கான ஒப்பந்தம் தோஹாவில் நேற்று நடைபெற்ற பேச்சுக்களின்போது மேற்கொள்ளப்பட்டது. இப்பேச்சுக்களில் கத்தார், துருக்கி நாட்டு பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பாகிஸ்தான் சார்பில் அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் திரு க்வாஜா ஆசிப், உளவுத்துறை அமைச்சர் ஜெனரல் அசீம் மாலிக் ஆகியோரும் ஆப்கானிஸ்தானில் தரப்பில் அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் திரு முகமது யாக்கூபும் கலந்து கொண்டனர். பின்னர் கத்தார் வெளியுறவு அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இருதரப்பிலும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக் கொண்டதாகவும், இரு நாடுகளுக்கு இடையிலான அமைதி மற்றும் நிலைத்தன்மையை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு வழிமுறைகள் உருவாக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். இதற்காக தொடர் கூட்டங்கள் நடைபெறும் என்றும் அவர் கூறினார். காசாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்தல், மறுகட்டமைப்பு குறித்து எகிப்து அதிபர் திரு அப்தல் ஃபத்தே அல் சிசியும் மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிமும் தொலைபேசி வாயிலாக உரையாடியுள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான சண்டை நிறுத்த ஒப்பந்தம் அமல்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து பாலஸ்தீன மேம்பாடு குறித்து அவர்கள் விவாதித்தனர். காசா மக்களுக்கான உதவிக்காக எகிப்துடன் இணைந்து செயல்பட மலேசியா தயாராக இருப்பதாக அந்நாட்டு பிரதமர் உறுதியளித்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முதலில் பேட் செய்து வரும் இந்தியா சற்று முன்வரை 14.2 ஓவரில் 4 விக்கெட் இழப்பிற்கு 46 ரன் எடுத்துள்ளது. பெர்த்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ரோஹித் சர்மா 8 ரன்னிலும், கேப்டன் சுப்மன் கில் 10 ரன்னிலும், விராட் கோலி ரன் ஏதும் எடுக்காமல் ஆட்டமிழந்தனர். மழை காரணமாக ஆட்டம் தடைபட்டதால் போட்டி 35 ஓவராக குறைக்கப்பட்டுள்ளது. மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது போட்டி வரும் 23ஆம் தேதி அடிலைடிலும், மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி 25ஆம் தேதி சிட்னியிலும் நடைபெறவுள்ளது. உலகக்கோப்பை மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இந்தூரில் இப்போட்டி பிற்பகல் 3 மணிக்கு தொடங்குகிறது. குவஹாத்தியில் நடைபெற்று வரும் உலக ஜூனியர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் தன்வி சர்மா இன்று தாய்லாந்தின் அன்யபத் பிச்சிட் பிரீச்சாசக்கை எதிர்கொள்கிறார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீபாவளி பண்டிகையையொட்டி நாடு முழுவதும் 12,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்புப்படை வீரர்கள் 180 பேர் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல தயார் நிலையில் உள்ளதாக தேசிய பேரிடர் மீட்பு மேலாண்மை அதிகாரிகள் கூறியுள்ளனர். கேரளாவில் ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் நிர்வாக மற்றும் கொள்கை முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டில் ஆயிரக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதலில் பேட் செய்து வருகிறது. செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.